யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே N G P M and S M P M missionary இயக்கத்தின் சார்பிலே எழுந்து கட்டுவோம் வாருங்கிற நிகழ்வுக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இதை ஒரு எழுபது பேர் கொண்ட குழுவாக நம்முடைய பாரத தேசத்திலே நாம் செய்து வருகிறோம். இதுவரையிலேயும் நூற்றி அறுபத்தைந்து மிஷினரிமார், இருநூத்தி பத்து ஆதிவாசி குழந்தைகள் என்று சொல்லி தேசத்தின் எல்லா இடங்களிலேயும் இவர்கள் பரவி இருக்கிறார்கள். மேற்கே குஜராத், கிழக்கே திரிபுரா, இன்னும் வடக்கு பகுதியில் ஜம்மு காஷ்மீர் வரையிலேயும் நம்ம ஊழியர்களை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். இன்னும் பல ஊழியர்கள் உங்களோட இணைந்து நாங்கள் ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிறோம் என்று சொல்லி தங்களுடைய அப்ளிகேஷனை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஒரு மிஷினரியை நீங்கள் ஸ்பான்சர் பண்ண முன் வந்தால் நாங்கள் ஒரு ஊழியரை எடுத்து நாங்கள் கிராமங்களுக்கெல்லாம் அனுப்ப முடியும். அப்படி ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் பண்ணுறது மூலம் மூவாயிரம் ரூபாய் தான் நீங்கள் கொடுக்கணும். ஆனால் உங்கள் ஒருத்தர் மூலம் பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். என் அன்புக்குரியவர்களே, இந்த மிஷினரி ஸ்பான்சர் செய்ய முன்வாருங்கள். லூக்கா பதினஞ்சு பத்தில் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அது ஒரு மாபெரும் மகிழ்ச்சிக்கு தேவன் உங்களை எடுத்து பயன்படுத்துவாராக. ஆதிவாசி குழந்தைகளை படிக்க வைக்க முன்வாருங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். வஸ்திரம் இல்லாமல் இருந்து எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பற்றி சொல்வார். பார்த்துங்க. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இந்த பூமியில் இருக்கும்போது தான் ஏதாவது நன்மை செய்ய முடியும். ஆகவே செய்யுங்கள். ஏராளமான குழந்தைகள் படிக்கிறதுக்கு காத்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அதோடு கூட ஆலயம் கட்ட முன்வாருங்கள். அருமையானவர்களே, விடுதி கட்ட முன்வாருங்கள். எங்களுக்கு பதினஞ்சு பத்து செலவில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு விடுதி கட்டுறதுக்கு ஆட்கள் தேவை. நாங்கள் இப்போ பல இடங்களில் விடுதி கட்டுற வேலை ஆரம்பிச்சிருக்கிறோம். எட்டு இடங்களில் ஆலயம் கட்டுற வேலை நடந்துகிட்டு இருக்கு. பணம் இல்லாமல் எந்த வேலையும் நிற்கக்கூடாது. ஜூலை மாதத்தில் பயங்கர மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுவே நம்மகிட்ட இருக்கிற இந்த ஒன்றரை மாதம்தான். கொஞ்சம் சீக்கிரத்தில் நீங்கள் உதவி செய்யுங்கன்னா நல்லாயிருக்கும். யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் அற்புதத்தை செய்கிற இந்த அற்புதத்தின் தேவனை நம்முடைய இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்வாருங்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை உலகிற்கு சொல்லுகிற இந்த நற்செய்தி பணியில நம்முடைய பங்கு என்ன என்பதை தீர்மானம் எடுங்கள். என் அன்புக்குரியவர்களே, ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் செய்ய மூவாயிரம் ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தையை படிக்க வைக்கிறதுக்கு அறுநூறு ரூபாய், ஆலயம் கட்டுவதற்கு ஒரு சதுரடிக்கு ஆயிரம், ஆயிரம் சதுரடியில் ஆலயம் கட்டுவதற்கு எட்டு லட்சம் ரூபாய், எட்நூறு சதுரடியில் ஏழு லட்சம் ரூபாய், அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஐந்து லட்சம் ரூபாய்னு கட்டுகிறோம். மூன்று லட்சம் ரூபாயிலே ஆலயம் கட்டுகிறோம். நிறைய இடங்கள்ல ஆலயம் இல்லாதனால ஆராதனை நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு பல இடங்கள்ல சொல்கிறாங்க, ஆலயம் இருந்தால் ஆராதனை நடத்துங்க, இல்லைன்னா ஏன் நடத்துறீங்க, இந்த ஊரில் தான் கிறிஸ்தவங்களே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிறிஸ்தவர்களே இல்லாத இடத்துல சபை உருவாக்குறது தான் நம்முடைய வேலை. என் அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதுதான் சொன்னார். ஏன்னா தேசத்தில் ஜனங்க தேவையோடு இருக்காங்க, வயிற்று வலியில் இருக்காங்க, குணமாக முடியல, குழந்தை பேர் இல்லாமல் இருக்காங்க, க ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லி திருமணமாகாமல் இருக்காங்க. அவங்கெல்லாம் இயேசுநாதர்கிட்ட வந்தால் மாற்றப்படுது, திருமணம் நடைபெறுது. நிறைய உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆகவே இந்த இயேசு நம்முடைய பாரத நாட்டின் எல்லா கிராமங்களுக்கும் தேவை. நம்ம ஒன்றும் மத பிரச்சாரம் பண்ணுறதில்ல, ஜனங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறதற்காக, ஜனங்களை வாழ வைக்கிறதுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். என் அன்புக்குரியவர்களே, இந்த ஊழியத்தில் நீங்களும் பங்கெடுங்கள். எங்களுடைய வங்கி எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Nehemiah New Generation Partakers Movement, State Bank of India, account number நாற்பத்தி ரெண்டு பதினேழு எண்பது இருபது ஆறு ஒம்பது ஒன்று, I F S C code S B I N double zero six one seven six seven. அதே போல் Salvation Mission Partaker Movement S M P M, South Indian Bank, I F S C code S I B L double zero double zero double eight six, account number zero double eight six zero seven three triple zero triple zero one six nine. எங்களுடைய தொலைபேசி எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தொண்ணூறு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஆறு ஏழு அஞ்சு அஞ்சு சைபர் nine triple four seven three seven double five zero. இந்நாளில் உங்களோடு கூட மன ரம்மியம் என்கிற பொருளிலே சில குறிப்புகளை நான் கொடுக்க விரும்புகிறேன். அருமையானவர்களே, பரிசுத்த பவுல் கொரிந்திய பிலிப்பிய திருச்சபைக்கு கடிதம் எழுதும்போது பிலிப்பியர் நான்கு பதினொன்றில் அவர் சொல்லும்போது, நான் எல்லா நிலைமைகளிலேயும் மன ரம்மியமாக இருக்கும்படி நான் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அருமையானவர்களே, பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் அவருக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருந்ததே கிடையாது. குறிப்பாக இந்த கடிதத்தை அவர் எழுதுகிற நேரத்தில் செசரியா என்ற ஒரு பட்டணத்தில் பயங்கரமான இரும்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு அவருடைய கைகள் கால்கள் எல்லாம் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறார். ஆனால் அந்த கட்டப்பட்ட நிலையில் இருக்கும்போது தான் இந்த கடிதத்தை எழுதும்போது பல இடங்களிலே மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு இதில் எழுதும்போது, நான் எல்லா நிலைமைகளிலேயும் மனரம்யமாக இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவனிடத்தில் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். என் அருமையானவர்களே, உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய க ஆண்டவர் கேவலமான நிலைமைகளை ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் இந்த சூழ்நிலைகளை, இந்த கேவலமான நிலைமைகளை ஒரு சாதகமாக பயன்படுத்துகிறது என்பதுதான் தெய்வ ஞானம் என்பது. அருமையானவர்களே, பவுலடிகள் இதை தெளிவாக கற்றுக்கொண்டு அவருடைய குறைச்சல்கள், அவருடைய அலைச்சல்கள், கஷ்டங்கள் மத்தியில் அவர் அதையெல்லாம் கணக்கு பார்க்காதபடி நான் இயேசு கிறிஸ்துவனிடத்துல நான் திருப்தியாக இருக்கும்படி, மன ரம்மியமாக இருக்கும்படி நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலேயும் மிக முக்கியமான தேவை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன இருக்கிறதோ அதில் நாம் திருப்தியாக இருக்க வேண்டும். இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இருக்கிறதுல திருப்தியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறதுல நாம் திருப்தியாக இருந்தோமே என்றால் அருமையானவர்களே, எப்பொழுதும் நம்முடைய இருதயத்தில் ஒரு மன ரம்மியம் இருந்து கொண்டே இருக்கும். அருமையானவர்களே, பவுலை பொறுத்தவரையிலே பெரிய பணக்கார குடும்பத்தில் அவர் பிறந்தவர், நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர், அவர் உயர்ந்த கல்வி படித்தவர். ஆனால் அவர் பட்ட சிரமங்கள், கஷ்டங்கள், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அவர் பட்ட நெருக்கங்களெல்லாம் நம்ம பார்த்தோம் என்றால் அது ஒரு பெரிய, நம்ம படுற பாடெல்லாம் பெரிய பாடே கிடையாது. ஆனாலும் அவர் சொல்கிறாரு, நான் மனரமியமாக இருக்கும்படி, திருப்தியாக இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவனிடத்துல கற்றுக்கொண்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. பவுலுக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை இடுவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் எல்லா நிலைகளிலேயும் தேவனை சார்ந்து செயல்பட்டார். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் தனித்து செயல்படுறா இப்போதான் சோர்ந்து போயிடுவீங்க. ஆகவே தனித்து செயல்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஆண்டவரை சார்ந்து அவருடைய நடத்துதல் என்ன, இந்த காரியத்தில் அவருடைய அவருடைய கிருபை என்ன, அவருடைய சித்தம் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவரே நான் முற்றிலும் உம்பக்கமாய் சார்ந்து கொள்கிறேன். அருமையானவர்களே, தாவீதுக்கு ஒரு முறை பயங்கரமான நெருக்கம். தீர்க்கதரிசி வந்து கேட்குறாரு, உன்னுடைய தேசத்தில் ஒரு பயங்கரமான சாபக்கேடு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. மூணு நாள் பஞ்சம் வேணுமா, இல்லைன்னா கொடிய கொள்ளை நோய் வரணுமா, இல்லைன்னா எதிரிகள் உன்னையும் மூணு வருஷம் துரத்தணுமா, எது வேணும்னு சொல்லி சொல்லு, இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுன்னு சொல்லும்போது தாவீது என்ன சொல்கிறாரு, மூணும் கொடூரமான காரியம், ஆகவே நான் ஒன்று செய்கிறேன், என் ஆண்டவர் இரக்கமுள்ள ஆண்டவர், அவரை நான் சார்ந்து ஆண்டவரே உம்மை நான் பிடித்து கொள்கிறேன், உம்முடைய சித்தம் என் வாழ்விலே நிறைவேறட்டும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்க எனக்கு தெரியாது, ஆண்டவரை முற்றிலுமாக சார்ந்து பாருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு அளவு கடந்த வெற்றியை தருவார். மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையில அருமையானவர்களே, எந்த காரியமாக இருந்தாலும் மற்றவர்களோடு அதை பகிர்ந்து நாம் செய்ய வேண்டும். அதில் தான் உண்மையான திருப்தி இருக்குது. பார்த்துங்க, எதுனாலும் எனக்கே போதாது எனக்கே போதாது அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா உண்மையிலே மன திருப்தி என்பது வரவே வராது. பார்த்துக்குங்க அருமையானவர்களே, ஐந்தப்போ இரண்டு மீன் அந்த பையன் அவன் சாப்பிட்றது தான் அவங்க அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. ஆனால் இயேசுவின் கையில் முழு சந்தோஷத்தோட கொடுத்துட்டான். விளைவு என்ன பாருங்க, ஐயாயிரம் பேர் திருப்தியாக சாப்பிட்டாங்கன்னு எழுதியிருக்கு. அந்த பையனும் திருப்தியாக சாப்பிட்டான். பன்னிரெண்டு கூட நேரம் மீதமாக எடுத்தான்னு சொல்லி எழுதியிருக்காகவே என் அன்பானவர்களே, நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை நான் பகிர்ந்து நான் உண்டோமே என்றால் அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஒரு உங்களுக்கு ஒரு வீடு இருக்கலாம், ஆனால் அந்த வீடு கடவுள் தந்த வீடு. ஆகவே அந்த வீட்டில் நீ திருப்தி. ஒரு வாகனம் இருக்கலாம், மற்றவங்க ஓட்டுற வாகனத்தை பார்த்து ஆ எனக்கு அப்படி இல்லையே இப்படி இல்லைன்னு நினச்சி அதுக்காக கடன் வாங்குறதுக்கெல்லாம் யோசிக்காதபடி நமக்கு என்ன இருக்குதோ அதில் திருப்தியாக இருங்க. இதில் தேவனுடைய கிருபை உங்களுக்கு கிடைக்கும் பார்த்துக்குங்க. பொதுவாகவே மனுஷனோட மனநிலை பார்த்தீங்கன்னா மற்றவங்ககிட்ட என்ன இருக்குங்கிறதான் பார்க்குது. ஒரு நாள் ஒருத்தர் ஒரு அருவாளை எடுத்து ஒரு மரத்தை வெட்டினார் பார்த்துக்குங்க. அது சரியாக வெட்ட முடியல. அப்புறம் திரும்பி பார்க்குறாரு, அந்த கத்தி வந்து கொஞ்சம் மழுங்கலாக இருக்குது. உடனே கோபத்தில் அதை தூக்கி போட்டுட்டு பக்கத்து வீட்டில் போய் இரவல் கத்தி வாங்குறதுக்கு போகிறாரு. அப்போ தான் அவங்க அம்மா சொல்கிறாங்க, தம்பி பக்கத்து வீட்டில் போய் இரவல் கத்தியை வாங்குறதுக்கு பதிலாக நம்மகிட்ட இருக்கிற இந்த அருவாளையே நல்லா தீட்டி கூர்மையாக்கி ஏன் நம்ம இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி. அருமையானவர்களே, சின்ன சின்ன காரியத்திலும் கூட மற்றவங்க வீட்டில் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோமே தவிர நமக்கு இருக்கிற காரியத்தை நாம் சிறப்பாக எப்படி பயன்படுத்த முடியும், அதுதான் நம்முடையது. நம்முடைய பிள்ளைகள் தான் நமக்குரியவர்கள். ஆகவே மாற்றாம் பிள்ளையை குறித்து நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி ஆ நிறைய நேரங்கள் இப்படி கம்பேர் பண்ணி பேசி நம்ம பிள்ளைகளை வந்து ரொம்ப டிஸப்பாயிண்டடாக ஆக்கி விடுகிறோம். அருமையானவர்களே, உங்கள் பிள்ளை தான் உங்கள் வீட்டுக்கு ஆசீர்வாதம். ஆக உங்கள் பிள்ளைய நீங்கள் நீங்கள் நல்லா தி திருப்தியாக சந்தோஷமாக அந்த பிள்ளை செய்கிற சின்ன சின்ன காரியத்தை கூட நீங்கள் என்கரேஜ் பண்ணி பாருங்கள், அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் பார்த்துக்குங்க. சில நேரங்களில் பிள்ளைங்க நான் மனசோர்வோட எனக்கு எதுவுமே புரிஞ்சுக்கிட முடியல, எல்லாரும் நல்லா பண்ணுறாங்க, என்னால் நல்லா பண்ண முடியலன்னு சொல்லும்போது நம்ம கோவப்பட்டு அந்த பிள்ளைகளை திட்டி ஒரு அடி அடித்தோன்னா அது மேலும் அந்த பிள்ளைகளுக்குள்ளாக வெறுப்புணர்ச்சி அதிகரிச்சிடும், மேலும் அவங்களுடைய அந்த லேர்னிங் ஹார்ட் வந்து போய்விடும் பார்த்துக்குங்க. அன்புக்குரியவர்களை, இவ்விதமாக செய்யாதபடி, மகளே எனக்கு தெரியும் உனக்கு எப்படிப்பட்ட திறமை இருக்குன்னு சொல்லி பாரு, நீ அன்னைக்கு அந்த காரியத்தை நீ நல்லா செய்தா பார்த்தியான்னு சொல்லி அவன் செய்த ஏதாவது ஒரு நல்ல காரியம் இருக்கும், அவன் செய்த ஏதாவது ஒரு நல்ல காரியம் இருக்கும் பார்த்துக்குங்க, அதை நீங்கள் செய்யுங்க. அருமையானவர்களே, என்னிடத்துல ஒரு சகோதரி அவங்க பிள்ளை குறித்து சொன்னாங்க, பள்ளியில் யாரை போனாலும் அடிக்கிறான், டீச்சர்ஸ் இவ்வளோ ஊரில் ரொம்ப தொல்லையாக இருக்கறனால வீட்டுக்கு கூட்டு போயிருங்கன்னு சொல்லி கூட சொல்கிறாங்கன்னு சொல்லி. கடைசியாக அந்த பிள்ளையை நான் குறைச்சேன், சின்ன பிள்ளை, ஏம்மா எப்படி இருக்கேன்னு கேட்டேன். நல்லா இருக்கேன் அப்படின்னாப்புல. அவங்க அம்மாட்ட கேட்டேன், நல்லா இருக்கேன்னு சொல்ல, ஆமாம் நல்லா தான் இருக்கேன், இன்னைக்கு காலைல என்ன பண்ணான்னு கேட்டேன். காலைல முழிச்ச உடனே போய் பல்ல விளக்கிட்டு எனக்கு காப்பி தாங்கன்னு சொல்லி சொன்னேன். உடனே அந்த அக்காட்ட சொன்னேன், அக்கா காலையிலேயே முழித்த உடனே பல்ல விளக்கி எனக்கு காப்பி தான்னு சொல்கிறாள், இது நல்ல காரியம் இல்லையா மகளே, இந்த காரியத்தை நல்லா செய்யுமா, இதை முடிச்சுட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். அங்கே நான் பைபிள் படிப்பேன், முழங்கால் போடுவேன் அப்படின்னா, இந்தா முழங்கால் போடுறதுக்கு எத்தனை வீட்டில் தகராறு, எத்தனை வீட்டில் பைபிள் படிக்கிற இந்த பிள்ளையை தொல்லை பண்ணுறாங்க, ஏன்னா இவ்வளவே எல்லாம் செய்கிறல்ல, அதனால் இதெல்லாம் நல்ல காரியங்களை சொல்லி அந்த பிள்ளையை என்கரேஜ் பண்ணுங்க, நீ நல்ல பிள்ளைமான்னு சொல்லி அவளை என்கரேஜ் பண்ணேன். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளை, அந்த பிள்ளை அதன் பின்பு பார்த்தீங்கன்னா படிப்பிலே சிறந்தவளாகி பள்ளியிலேயும் நல்ல மதிப்பெண்களை பெற ஆரம்பித்தாள். ஆகவே நம்முடைய பிள்ளைகள் குறித்து மற்றவங்க சொல்கிற காரியங்களை ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நம்ம வீட்டில் அந்த பிள்ளைகள் செய்கிற நல்ல காரியங்களை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துங்க. இருக்கிறதுல திருப்தி பாருங்க, மற்றவங்களை பார்க்காதிருங்கள், மனரம்யமாக இருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய வீட்டை தேவன் ஆசீர்வதிப்பார். இன்னொன்று நீங்கள் மனசில் வைத்துக் கொள்ளுங்க, உங்களுக்கு இருக்கிறதுல ஆண்டவருடைய சுவிசேஷ பணிக்கு, ஆண்டவருடைய மிஷினரி பணிக்கு, ஆதிவாசி குழந்தை படிக்க வைக்கிறதுக்கு என்ன செய்கிறீங்கிறதையும் யோசிங்க. இதில் தான் ஆசீர்வாதம் நிறைய இருக்குது. திருப்தியாக நீங்கள் இருப்பீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் செபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லாருக்காக ஸ்தோத்திரம். எல்லா வீடுகளிலேயும் ஆண்டவரே ஒரு திருப்தி இல்லாதபடியும், ஒரு மனரம்யம் இல்லாதபடியும், ஒரு வேதனையோடு ஒரு சமாதானம் இல்லாதபடியும், ஐயோ எனக்கு அது இல்லையே இது இல்லையே என்று சொல்லி மற்றவர்கள் வைத்திருக்கிற பொருட்களையே பற்றி இந்த வீட்டில் நினைத்து நிறைய பேர் மன போராட்டமான நிலைமைகளில் இருக்கிறதை பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்திலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட நீர் பேசும், ஒரு மனரம்யத்தை தாரும். பவுல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில மனரம்யமாக இருக்க வேண்டியதை குறித்து பல குறிப்புகளை எங்களோட இன்றைக்கு பகிர்ந்து கொண்டாரே. இந்த குறிப்புகள் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாருடைய இருதயத்தில் ஆழமாய் பதியட்டும், வேறு விடட்டும். உங்களுடைய பிள்ளையுடைய வீடுகளில் சமாதானம் குடியிருக்கட்டும். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் பிரசன்னம் ஆசீர்வாதம் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட தங்கியிருப்பதாக. ஆமேன்.
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் அறநூறுபா கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?